தமிழ்நாட்டு அரசியல்ல இப்போ ஒரு பெரிய பூகம்பமே வெடிச்சிருக்கு. ஆளும் திமுக அரசுக்கு எதிரா அதிமுக தலைவர் எடப்பாடி பழனிசாமி அடுக்கிட்டே போற குற்றச்சாட்டுகள் அரசியலையே சூடாகிருக்கு. எலெக்ஷன் வரப்போற இந்த நேரத்துல இந்த மோதல் ஒரு உச்சகட்டத்தை அடைஞ்சிருக்கு. இது வெறும் வார்த்தை சண்டை இல்ல, இது ஒரு பெரிய அரசியல் யுத்தத்தோட ஆரம்பம். நாலு வெறும் ஒரு நம்பர் தான். ஆனா இந்த ஒரு நம்பர் தான் இப்ப தமிழ்நாட்டு அரசியலையே ஆட்டி வச்சிட்டு இருக்கு. என்னது நாலு? அதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இன்னொரு நம்பரை பாருங்க, அது இதை விட ஷாக்கிங்கா இருக்க போகுது. நாலு லட்சம் கோடி. என்ன சொல்றீங்க? தலை சுத்துது இல்லையா? இந்த நம்பருக்கும் அந்த நாலா நம்பருக்கும் என்ன சம்பந்தம்? வாங்க, இந்த முழு மர்மத்தையும் உடைச்சு பார்க்கலாம். இது ஏதோ எலெக்ஷன் டைம்ல பேசுற சாதாரண பேச்சு மாதிரி தெரியல. இது ஒரு வார்னிங். பத்திரமா இருக்க வேண்டிய இடத்துல இருப்பாங்கன்னா என்ன அர்த்தம்? திமுக அமைச்சர்களுக்கு ஒரு பெரிய ஆபத்து காத்திருக்கா? வாங்க, இந்த அரசியல் த்ரில்லரோட ஒவ்வொரு சீனா நாம பார்க்கலாம். சோ இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். இது வெறும் குற்றச்சாட்டு இல்ல, ஒரு பெரிய அரசியல் ஷோடவுன். எலெக்ஷன் நெருங்கி வர நேரத்துல இபிஎஸ் வீசி இருக்கிற இந்த பாம்ஷெல் குற்றச்சாட்டுகள் திமுக ஆட்சிக்கு நேரடியா விடப்பட்ட ஒரு சவால். சோ இது சிம்பிளா சொன்னா இபிஎஸ் வர்சஸ் திமுக. ஒரு பக்கம் ஊழல், தப்பான ஆட்சின்னு இபிஎஸ் ஒரு பெரிய லிஸ்டே போடுறாரு. இன்னொரு பக்கம் திமுக எங்க ஆட்சியை கவிழ்க்க பாக்குறாங்கன்னு பதிலடி கொடுக்கறாங்க. இந்த ரெண்டு யானை மோதுற சண்டையில யாருக்கு லாபம், யாருக்கு நஷ்டம்? அதுதான் இப்போ மில்லியன் டாலர் கொஸ்டின்.
ஓகே, இப்ப நம்ம முதல்ல பார்த்தோமே அந்த நாலுங்கிற நம்பரோட மர்மத்துக்கு வருவோம். இபிஎஸோட முதல் குற்றச்சாட்டு ஒரு நிமிஷம் எல்லாரையும் ஷாக்காக்க வச்சது. அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டை ஆள்றது ஒரு சிஎம் இல்லையா, நாலு சிஎம்களாம். என்னது, நாலு சிஎம்மா? யார் அவங்க?
லிஸ்ட் இதோ. முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின், அவரோட பையன் உதயநிதி ஸ்டாலின், மருமக சபரீசன், அப்புறம் மனைவி துர்கா ஸ்டாலின். இவங்க நாலு பேர் தான் தமிழ்நாடோட உண்மையான அதிகார மையங்கள், அதாவது பவர் சென்டர்ஸ்னு இபிஎஸ் சொல்றாரு. இதோட அர்த்தம் என்னன்னா, மொத்த ஸ்டேட்டும் ஒரு குடும்பத்தோட கண்ட்ரோல்ல இருக்குன்னு ஒரு பெரிய குண்டையை தூக்கி போடுறாரு.
இது முதல் குற்றச்சாட்டுனா, ரெண்டாவது குற்றச்சாட்டு இன்னும் பயங்கரம். டாஸ்மாக். ஆமாங்க, நம்ம ஸ்டேட்டோட மதுபான கடைகள் தான். இதுல ஒரு மெகா ஊழல் நடந்திருக்கு. அதுவும் ஆயிரக்கணக்கான கோடியிலன்னு ஒரு மாஸ்டர் பிளானையே போட்டு உடைக்கிறாரு இபிஎஸ். அந்த கணக்கு என்னன்னு பார்க்கலாமா? அவரோட கணக்குப்படி ஒவ்வொரு பாட்டிலுக்கும் எக்ஸ்ட்ராவா பத்து ரூபாய் வசூல் பண்றாங்களாம். யோசிச்சு பாருங்க, ஒரு நாளைக்கு மட்டுமே இதனால வர்ற கலெக்ஷன் பதினஞ்சு கோடி ரூபாய். ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடினா ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி நானூறு கோடி. அப்போ நாலு வருஷத்துல கணக்கு போட்டா தலை சுத்திடும், இருபத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய். நம்ப முடியுதா?
சரி, இவ்ளோ பெரிய தொகை, இதெல்லாம் யார் பண்றா? அதையும் இபிஎஸ் ஓபனாவே சொல்றாரு. இந்த முழு மெகா ஸ்கேமுக்கும் மாஸ்டர் மைண்டா இருக்கிறது முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தான்னு நேரடியா கை காட்டுறாரு. இதை இந்த கேஸையே வேற லெவலுக்கு கொண்டு போகுது. ஆனா இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்டே இருக்கு. இபிஎஸ் என்ன சொல்றாருன்னா, இது இன்னைக்கு நேத்து ஆரம்பிச்ச கதை இல்ல, இதுக்கு ஒரு பெரிய ஹிஸ்டரியே இருக்கு. திமுகவோட ஊழல்ங்கிறது ஒரு தொடர்கதை மாதிரிங்கிறத ப்ரூவ் பண்ண முயற்சி பண்றாரு.
விஞ்ஞான ரீதியான ஊழல், அதாவது சயின்டிபிக் கரப்ஷன். இந்த வார்த்தை ரொம்ப ஃபேமஸ். பல வருஷங்களுக்கு முன்னாடி திமுக மேல இருந்த ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிச்ச சர்க்காரியா கமிஷன் தன்னோட ரிப்போர்ட்ல யூஸ் பண்ண வார்த்தை இது. அப்படின்னா என்ன? அதாவது கண்ணுக்கு தெரியாம ரொம்ப பிளான் பண்ணி சிஸ்டமேட்டிக்கா பண்ற ஊழல். இப்ப நடக்கிறதும் அதே மாதிரி சயின்டிபிக் கரப்ஷன் தான் அப்படின்னு அந்த பழைய கேஸ இப்போதைய கேஸோட கனெக்ட் பண்றாரு இபிஎஸ்.
சோ இந்த டைம்லைனை பாருங்க. எழுபதுகள்ல சர்க்காரியா கமிஷன், எண்பதுகள்ல எம்ஜிஆர் சொன்ன தீய சக்திங்கிற வார்த்தை, இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுகள்ல இபிஎஸ் சொல்ற நாலு லட்சம் கோடி ஊழல், இது எல்லாம் ஒரே பேட்டர்ன்ல இருக்குன்னு சொல்லி தன்னோட குற்றச்சாட்டுக்கு ஒரு வரலாற்று ஆதாரத்தையே கொண்டு வந்து நிறுத்துறாரு. சோ இவ்வளவு குற்றச்சாட்டுகள், இவ்வளவு பெரிய நம்பர்ஸ், இதுக்கப்புறம் என்ன? எலெக்ஷன் நெருங்கிடுச்சு. இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் எலெக்ஷன் ரிசல்ட்ட மாத்துமா? இப்போ பந்து மக்கள் கிட்ட தான் இருக்கு.
கடைசியா இபிஎஸ் மக்கள்கிட்ட நேரடியா ஒரு கேள்வியை வைக்கிறாரு. வரப்போற தேர்தல்ல இந்த தீய சக்தியான திமுகவை தோற்கடிப்பீங்களான்னு ஓப்பனா கேக்குறாரு. சிம்பிளா சொன்னா, இந்த எலெக்ஷனை ஊழலுக்கு எதிரான ஒரு ரெஃபரண்டமா மாத்த பாக்குறாரு.
இப்போ கேள்வி உங்ககிட்ட. இபிஎஸ் சொல்ற இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் உண்மையா, இல்ல இது வெறும் எலெக்ஷன் ஸ்டண்டா? இந்த ஷாக்கிங் குற்றச்சாட்டுகள் வரப்போற தமிழ்நாடு தேர்தல் முடிவுகளை மாத்தி எழுதுமா? உங்க கருத்து என்ன? நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.